டூ தௌசண்ட் செவன் அந்த டைமில் வந்து சம் ஃபினான்ஷியல் கிரைசிஸ். அந்த டைமில் இண்டெக்ஸுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி, இண்டெக்ஸ் எல்லாம் மார்க்கெட்ஸுமே வீழ்ச்சி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டை நீங்கள் போட்டு வச்சிருந்தீங்க. இதை செஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆள் நபராக நான் சொல்கிறேன். அந்த டைமில் நிறைய பேர் என்ன கூட இருந்தவங்களும் சரி, ஒன்றா வேலை செஞ்சவங்களும் சரி, அந்த டைமில் இண்டெக்ஸ் ஃபண்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். நிறைய பேர் அது எதிர்ப்பு தெரிஞ்சாங்க. முக்கியமாக எதிர்ப்பு எதுக்கு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தால் ஆனஸ்ட்டாக இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுறதுனால அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பெனிஃபிட் கிடையாது, கமிஷன்ஸ் வராது. ஸோ இப்போ I'm a distributor, உங்களுக்கு நான் இண்டெக்ஸ் ஃபண்ட் ரெக்கமெண்ட் பண்ணி, பொதுவாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இண்டெக்ஸ் ஃபண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுறதே குறைவு. அந்த டைமில் இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் வந்து thousand thousand five hundred two thousand range இருந்திருக்கும் நிஃப்டி. இன்றைக்கி வந்து இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகள். இதுக்கு நான் என்ன செஞ்சேன்? இல்லை எந்த ஃபண்ட் மேனேஜர் என்ன செஞ்சார்? எதுவுமே செய்யல. இண்டெக்ஸ் ஃபண்டு தொடர்ச்சியாக போட்டிருக்கலாம். புதுசாக ஆரம்பிச்சிருக்கவங்க அந்த டைமில் ஆரம்பிச்சிருக்கலாம். ஏழாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் புள்ளிகள். அப்போ ரிட்டர்ன் மட்டும் எவ்வளோன்னு பாருங்கள், எவ்வளோ seventeen thousand points net return வந்து எங்கேயோ இருக்கும். என்னோட ப்ரிஃபரன்ஸ் எப்போவுமே பேசிவ் இன்வெஸ்டிங் இண்டெக்ஸ் ஃபண்டு. நான் மற்ற ஃபண்டு கெடுதல்னு நான் சொல்ல வரல, ஃபண்ட் மேனேஜர் தேவையில்லை, இது பொருளாதாரம் தான் முக்கியம்.
ஃபன்
இண்டெக்ஸ் ஃபண்டு பண்ணும்போது நீங்கள் ஃபண்ட் மேனேஜரோட திறமையே கிடையாது, வெறும் மார்க்கெட்டை நம்பி தான் நீங்கள் முதலீடு செய்வீங்க. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது passive investing, active investing passive investing பிரிச்சிடும் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே. பேசிவ் இன்வெஸ்டிங்னு நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை.
மந்த்லி என்னால் ஒரு ஃபைவ் தௌசண்ட் சேமிக்க முடியும். அது வந்துட்டு மந்த்லி மந்த்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் இல்லை next month ten thousand twenty thousand அந்த மாதிரி கம்மியாகவும் அதிகமாகவும் அதை நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்? எனக்கு வந்து டைவர்சிஃபை பண்ணி போடணுங்கிறது ஒரு.
இல்லை, டைவர்சிஃபைட்னா சி நமக்கு அந்த பணம் இப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த change over five thousand in one month, ten thousand in another month, saving component வேறு, இன்வெஸ்டபிள் காம்பனண்ட் வேறு. இப்போ நான் சேவ் பண்ண போகிற மாதத்துக்கு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா what ever ஒரு எக்ஸ் காம்பனண்ட், அது வந்து எப்போவுமே ஃபிக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அது வேரியபிலிட்டி வந்துச்சுன்னா we won't have trouble first of all. ஏன்னா அந்த எஸ்ஐபி வந்து ஸ்டாப் ஆகும், ஒரு மாதம் மிஸ் ஆகிடும், கண்டினியூட்டி ஆஃப் யூனிட்ஸ் போயிடும். ஸோ இது எல்லாமே பிரச்சனை. ஸோ லீஸ்ட் நம்மளால் எவ்வளோ சேவ் பண்ண முடியுது அப்படின்னு ஃபஸ்ட்டு போகிறேன். நான் வந்து மேக்ஸிமம் ஐயாயிரரூவா போடுங்க அப்படின்றது கணக்கு இல்லை. அந்த நீங்கள் சொன்னீங்களே இப்போ ஒரு மாதம் ஃபைவ் தௌசண்ட், அடுத்த மாதம் டென் தௌசண்ட். ஸோ இதில் ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் முடியும், இல்லை தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் முடியும். அது ஸ்டேபிளாக வைங்க. அது வந்து ஒரு எஸ்ஐபி. அதில் நீங்கள் டைவர்சிஃபைடாக ஈக்விட்டி ஃபண்டில் போட்டாலும் சரி, equity is always the best returns. Longer டேர்மாக நீங்கள் எஸ்ஐபின்னு சொல்ல வந்தாலே என்னோட எதிர்பார்ப்பு என்ன, ஒரு three to five years and above நீங்கள் வந்து அதை ஹோல்ட் பண்ணுவீங்க, தொடர்ச்சியாக முதலீடு செய்வீங்க. ஸோ அதில் அட்லீஸ்ட் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அந்த டைவர்சிஃபைட் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இண்டெக்ஸ் ஃபண்டாக இருந்தாலும் உங்களுக்கு எப்படி தோன்றுது, எனிவேர் இந்த ஈக்விட்டி ஸ்பேஸ் சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். மீதி இருக்கிறது வந்து உங்களுக்கு வேரியபிளாக இருக்கக்கூடியது ஒன்று வந்து if you want உங்களுக்கு தேவை இருந்து இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பக்கம் லிக்விட் ஃபண்டு. ஏன்னா திடீர்னு உங்களுக்கு தேவைப்பட்டால் அதுலேயே ஒரு டீசென்ட் ரிட்டர்ன் வரும். லிக்விட் ஃபண்ட்னா ஒன்றும் வராதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதில் லம்சமாக போடலாம். லிக்விட் ஃபண்டில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போட்டு மீதி இருக்கிற அமௌண்ட் வந்து லம்சமாக இன்னொரு ஈக்விட்டி ஃபண்ட்லேயோ டைவர்சிஃபைட் ஃபண்ட்லேயோ you can always spread. So அந்த வேரியபிலிட்டி ஏற்றம் இறக்கம் வந்து இந்த ஃபண்டில் போயிடும். பட் உங்களோட SIP தொடர்ச்சியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே தொடர்ச்சியாக இருக்குன்றது கண்டினியூட்டி வந்து நமக்கு கிடைக்கும்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணுறதுக்கும் இண்டெக்ஸ் ஃபண்ட் பண்ணுறதுக்கும் எது சார்?
இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசங்கள் இருக்குது. அது ரெண்டுமே மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலுமே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றது நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய சாய்ஸஸ் இருக்குது. என்ன இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாற்பது ஐம்பதுக்கு மேலான ஏஎம்சிஸ் இருக்குது. ஸோ அப்படின்னா ஒவ்வொரு ஏஎம்சிக்கிட்டேயும் ஒரு முப்பது ஸ்கீம் இருந்தாலுமே ஆயிரத்தி ஐநூறு ஸ்கீம் மேலே இருக்குது. இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் யூனிவர்ஸ். லிக்விட் ஃபண்ட்லேருந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. க்ரோத் இருக்குது, அது இருக்குது, ஸ்மால் கேப், லார்ஜ் கேப் அப்படிங்கிறது. ஸோ இதில் நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுக்கும் போது நம்ம சூஸ் பண்ண வேண்டியதுன்னா அந்த ஃபண்ட் மேனேஜரோட கேப்பபிலிட்டி, அவர் எவ்வளோ திறமைசாலி, அவர் சூஸ் பண்ணுற ஸ்டாக் எவ்வளோ தரமாக இருக்கும், அதுக்குள்ள ரிட்டர்ன்ஸ் வந்து எப்படி வரும், இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு எதிர்பார்ப்பு. Plus historical returns. So historical return வந்து திருப்பியும் ஒரு சேலஞ்ச் இருக்குது. அதாவது இப்போது யூடிஐ மாதிரி ஃபண்ட், நம்ம இந்தியாவிலே முதல் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபண்ட் வந்து you unit trust of India நைன்ட்டீஸில் ஆரம்பித்த ஃபண்டு. அதுக்கு வந்து ட்ராக் ரெக்கார்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸுக்கு இருக்கும். ஸோ அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கிறதுனால. சிலது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆரம்பித்த ஃபண்ட் இருக்குது, அவங்களோட ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்கியூ வரும். பட் ஹிஸ்டாரிக்கலாக அவங்க அசெட்ஸ் எவ்வளோ மேனேஜ் பண்ணுறாங்க, எத்தனை கோடி எத்தனாயிரம் கோடி ரூபா வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் மேனேஜ் பண்ணுறாரு, எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காரு, அந்த ஃபண்ட் மேனேஜர் எவ்வளோ நாள் அந்த ஃபண்டில் இருந்திருக்காருன்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இது ஸோ இதில் முக்கியமாக ஒரு பேசிக் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த ஃபண்ட் மேனேஜரோட திறமையை நம்பி தான் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க. You are counting on the skill of the fund manager, right? Not on anything else. அவர் கரெக்டாக சூஸ் பண்ணால் ரிட்டர்ன் நல்லாயிருக்கும். அவர் அப் அண்ட் டவுனாக சூஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப சேர்ன் பண்ணுறவராக இருந்ததுன்னா உங்கள் ரிட்டர்ன்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இது ஒன் சைட். இண்டெக்ஸ் ஃபண்டு பண்ணும்போது நீங்கள் ஃபண்ட் மேனேஜரோட திறமையே கிடையாது, வெறும் மார்க்கெட்டை நம்பி தான் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது passive investing, active investing passive investing பிரிச்சிடும் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே. பேசிவ் இன்வெஸ்டிங்னு நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை. ஏன்னா இண்டெக்ஸ் வந்து அது எப்படி வளருதோ அது போகிற போக்கிலே நமக்கும் அந்த வளர்ச்சியோட ஆப்சல்யூட் ரிட்டர்ன் வந்து நமக்கு கிடைக்கும். இதுதான் இண்டெக்ஸ் ஃபண்ட். உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்கள், டூ தௌசண்ட் செவன் அந்த டைமில் வந்து சம் ஃபினான்ஷியல் கிரைசிஸ், சப்ரைம் கிரைசிஸ்ன்னு சொல்லணும், உலகம் எங்கும் இருந்தது அது. அந்த டைமில் இண்டெக்ஸுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி. ஸோ அந்த டைமில் இண்டெக்ஸ் எல்லாம் மார்க்கெட்ஸுமே வீழ்ச்சி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்க. இதை செஞ்சுருக்கக்கூடிய ஒரு ஆள் நபராக நான் சொல்கிறேன். அந்த டைமில் நிறைய பேர் என்ன கூட இருந்தவங்களும் சரி, ஒன்றா வேலை செஞ்சவங்களும் சரி, அந்த டைமில் இண்டெக்ஸ் ஃபண்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். நிறைய பேர் அது எதிர்ப்பு தெரிஞ்சாங்க. முக்கியமாக எதிர்ப்பு எதுக்கு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தால் ஆனஸ்ட்டாக இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுறதுனால அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பெனிஃபிட் கிடையாது, கமிஷன்ஸ் வராது. So if I'm a distributor, உங்களுக்கு நான் இண்டெக்ஸ் ஃபண்ட் ரெக்கமெண்ட் பண்ணி, பொதுவாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இண்டெக்ஸ் ஃபண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுறதே குறைவு.
முக்கியமாக என்னென்னா, அதுக்கு வந்து ட்ரெயில் கமிஷன்ன்றது ரொம்ப குறைவாக தான் வரும். It's a lowest because it is passive. இந்த இண்டெக்ஸ் வந்து வளர்ச்சி அந்த அந்த டைமில் இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் வந்து thousand thousand five hundred two thousand range இருந்திருக்கும் நிஃப்டி. இன்றைக்கி வந்து இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகள். இதுக்கு நான் என்ன செஞ்சேன்? இல்லை எந்த ஃபண்ட் மேனேஜர் என்ன செஞ்சார்? எதுவுமே செய்யலை. பேசிவ். அதே டைமில் நீங்கள் இன்னொரு உதாரணம் மோர் ரீசெண்டாக எடுத்தீங்கன்னா கோவிட் டைம் இண்டெக்ஸ் வந்து சமீப காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு லோ. நான் அந்த மார்ச் இரு ரெண்டாயிரத்தி இருபது பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி நூற்றி பதினோரு புள்ளிகள். இண்டெக்ஸ் வந்து தொடர்ச்சியாக போட்டிருக்கலாம். புதுசாக ஆரம்பிச்சிருக்கவங்க அந்த டைமில் ஆரம்பிச்சிருக்கலாம். ஏழாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் புள்ளிகள். அப்போ ரிட்டர்ன் மட்டும் எவ்வளோன்னு பாருங்கள். எவ்வளோ seventeen thousand points net return வந்து எங்கேயோ இருக்கும். பேசிவ். நம்ம வந்து எந்த ஃபண்ட் மேனேஜரையும் நம்பலை, இண்டெக்ஸை தான் நம்புகிறோம். நாட்டோடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குன்றதை நம்புகிறோம். மூன்றாவது ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம உலகத்திலே நாலாவது பெரிய பொருளாதார nation G D P, okay, four point something trillion அப்படின்றாங்க.
G
இது four point trillion, I mean ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னால் நீங்கள் பார்த்துருந்தீங்க, ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னால் பார்த்துருந்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன் அந்த ரேஞ்சில் இருந்தது. நம்ம இண்டெக்ஸ் வந்து ஒரு பதினஞ்சாயிரத்தில் இருந்தது. இப்போது நாலு ட்ரில்லியன் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட். இது டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே இது வந்து six trillion, five trillion, six trillion. அப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எங்கே இருக்குன்றதை கொஞ்சம் அந்த ப்ரொப்போர்ஷனட்டாக ஓரளவு கணக்கு போட்டிங்கன்னா எக்ஸாக்ட் மேத்தமேட்டிக்கல் மாடல் வராது. பட் பேசிவ் இன்வெஸ்டிங்கில் சேஃப் தானே, நமக்கு எந்த விதமான கவலையும் இல்லையே. பொருளாதாரத்துக்கு மேலே நம்பி இருந்ததுன்னா அதில் டைரெக்டாக முதலீடு செய்கிறது ஏன் செய்யக்கூடாதுன்றது தான் என்னோட கேள்வி. என்னோட ப்ரிஃபரன்ஸ் எப்போவுமே பேசிவ் இன்வெஸ்டிங் இண்டெக்ஸ் ஃபண்டு. நான் மற்ற ஃபண்டு கெடுதல்னு நான் சொல்ல வரல. அதாவதுக்கு அதாவதுக்குள்ள ஃபேன்சி இருக்குது. நீ இப்போ ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட்ஸ் இருக்குது, small case small cap funds இருக்குது, அதெல்லாம் அந்தந்த சீசன் ஃபார்மா செக்டரல் ஃபண்ட்ஸ் இருக்குது, and so on liquid funds. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. பட் என்னுடைய பர்சனல் ஃபேவரட் நீங்கள் கேட்டிங்கன்னா எப்போவுமே இண்டெக்ஸ் ஃபண்ட் தான். இதுதான் அதோட காரணமும். அண்ட் I think நீங்கள் கேட்ட அந்த வித்தியாசத்துக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஃபண்ட் மேனேஜர் தேவையில்லை, இது பொருளாதாரம் தான் முக்கியம்.
ஃபண்ட் பட் இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த நிஃப்டி ஃபிஃப்டி, இந்த ஸ்மால் மீடியம் லார்ஜ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதில் எது?
இல்லை, நம்ம பொதுவாக சூஸ் பண்ண, அதாவது சிம்பிளாக நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்கள், நம்ம ஒரு முதலீட்டாளராக இல்லை ஒரு ட்ரேடராக வந்து எண்ட் ஆஃப் ஒரு ட்ரேடிங் டே முடிஞ்ச உடனே அவர்கிட்ட கேட்டிங்கன்னா இன்றைக்கி சந்தை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் எதை கணக்கை வச்சு பேசுகிறாரு? நிஃப்டி தான் இல்லை சென்செக்ஸ் தான், ஏதோ ஒன்றா தான். அவர் மிட் கேப் இண்டெக்ஸ் பெருசாக வளர்ந்துருக்கு இல்லை ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் சரி இருந்ததுன்னு பேச மாட்டார். ஸோ நம்ம இண்டெக்ஸ் அப்படின்னு சொன்னாலே அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒன்று நிஃப்டி இல்லை சென்செக்ஸ், ரெண்டுமே பிளான் தான். வித்தியாசங்கள் வந்து டைம் ஃப்ரேம் ஆஃப் ஸ்டார்டிங் தான். சென்செக்ஸ் வந்து பழைய இண்டெக்ஸ், அதனால எண்பத்தி எட்டாயிரத்தில் இருக்குது, அது முப்பது ஷேர் இண்டெக்ஸ். நிஃப்டி வந்து ஐம்பது share index, nineteen ninety four ninety two ninety ஃபோரில் ஸ்டார்ட் ஆனது. அதுதான் வித்தியாசமே தவிர நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டுனா மற்ற இண்டிசஸ் கணக்கெடுக்கிறது கிடையாது. ஐதர் நிஃப்டி or Sensex plans.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் S I P போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E T Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.